தியாகம், இந்த இரக்க குணம், ஒரு தீரம், தீரம்னு சொன்னா ஒரு மன உறுதின்னு சொல்லலாங்க. இந்த எல்லா நல்ல குணங்களும் இயல்பாக கொண்டிருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய மகர ராசின்னு சொல்லலாங்க. இந்த மகர ராசியில பிறந்தவங்க எல்லாத்துலயுமே திறமை மிக்கவங்களா தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். வர்த்தக சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை எப்படி பிடிக்கணுங்கிறதுல நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்க இவங்கன்னே சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே தொழில் விஷயமா இருக்கட்டும், கல்வி நிலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போதைக்கு என்ன தேவையோ அதை யோசிக்க மாட்டாங்க. அடுத்த விஷயத்துக்கும் அடுத்த தலைமுறைக்கும் தேவைப்படக்கூடிய திட்டங்களை வகுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசி என்பவங்கன்னு சொல்லலாங்க. எந்த வேலையை கொடுத்தாலும் அதை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தலைமை பொறுப்புங்கிறது சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையோட பாதையில ஆரம்பத்துல இவங்க நிறைய விஷயங்களை கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனா வாழ்க்கையில வளர வளர மேல மேல செல்லக்கூடிய பாக்கியத்தை கொண்டிருக்கக்கூடியவங்க இவங்க தான். எப்போதுமே உங்களுக்கு மேலதான் போகுமே தவிர கீழே இறங்காதுன்னு சொல்லலாங்க. பேச்சிலுங்கிறது தனித்துவங்கிறது தெ-, இவங்களுக்கு தென்படுங்க. ஒரு வார்த்தையா இருந்தாலும் திருவார்த்தையா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு உள்நோக்கு சிந்தனைங்கிறது உங்களுக்கு எப்போதுமே சிறப்பா இருக்கும். பொது உடம்பு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. சுய கட்டுப்பாடுங்கிறது இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு காசு பணம் இல்லாம அடுத்த பட்சம் சுய ஒழுக்கங்கிறது ரொம்ப ஒரு எதிர்பார்க்கக்கூடியவங்களா இவங்க அதை செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. சின்ன உதவி நீங்க மத்தவங்களுக்கு, அதாவது இந்த ராசிக்காரங்களுக்கு மத்தவங்க சின்ன உதவி செஞ்சா கூட வாழ்நாள் இறுதி வரைக்கும் நினைவுல வச்சிருந்து சந்தர்ப்பம் பார்த்து உதவி செய்யக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இதை எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள் பாதிப்புன்னு சொல்லலாங்க. சகோதர சகோதரர்கள் வகையில ஒரு நட்புணர்வோடு இருந்திருக்க முடியாது. நீங்க என்னதான் ஒரு நட்புணர்வோடு பழகினாலும் உங்களை குறை சொல்லக்கூடியவங்க தான் அதிகமா இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு ஒரு புகழடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இருந்திருக்காது. என்னதான் திறமையை வெளிப்படுத்தினாலும் நல்ல பேர் கிடைச்சிருக்காதுன்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு, பெரியவங்களோட சொல் பேச்சு கேட்டு நீங்க நடந்திருந்தாலும் நிறைய விஷயங்களை அவமானப்பட்டு நின்று இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்மந்தமே இருந்திருக்காது. உழைப்பு தான் கொடுத்துருப்பீங்களே தவிர வருமானம் சரியா அமைஞ்சிருக்காது. ஏதாவது ஒரு வகையில தொந்தரவுங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்குங்க. அதுவுமே குடும்ப வாழ்க்கையில தாயா தாரமாங்கிற தடுமாற்றங்கிறது நிறைய பிரச்சனையாவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இனி உங்களுக்கு மன ரீதியா ஒரு முதிர்ச்சி ஏற்பட்டிருக்குது. வாழ்க்கையில எப்படி செயல்படணுங்கிற ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
கடன் தொல்லை அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இனி படிப்படியான நல்ல மாற்றம் காத்திருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே நடக்கக்கூடிய நேரமா அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல எல்லாமே சிறப்பு தான். ஆனா பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். கொஞ்சம் தப்பு தவறி கூட மற்றவங்கள புறம் பேசுறாதீங்க. இந்த நேரம் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. பேச்சில் தான் உங்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் உங்களை தூண்டி விட்டுருவாங்க. உங்களை தூண்டி விட்டுட்டு உங்களை சிக்கலில் மாட்ட விட்டுட்டு அவங்க தப்பிச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே யார் பேச்சையும் கேட்டு செயல்பட வேண்டாம். நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரிங்க. தொடர்ந்து தாய் மாமன் வழியில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்ககிட்ட இருந்து அவங்க உதவி எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க அதை செயல்படுத்துறது நல்ல மாற்றம் தான். கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படக்கூடியவங்க தான் மகர ராசி அன்பர்கள். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. கடனை விட கொடுமையானது வேற எதுவுமே இல்லைங்கிறத நீங்க உணர்ந்திருக்கிறீங்க. அதனால நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி இந்த நேரத்துல கொஞ்சம் கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். கண்களில் நீர் வடிகிறது, கண் கூச்சம் மாதிரியான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல அதிகமான மாத்திரைகளை நீங்க எடுத்துக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை பெற முயற்சி செய்ய பாருங்க. அதே மாதிரி வண்டி வாகன பயணத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சின்னதாக கால்கள் அடிபடக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால பயணத்துல கவனமா இருங்க. எங்கேயாவது நீங்க இரவு நேரங்களில் நடக்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நடக்கணும். வயசானவங்களா இருந்தால் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லலாங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை இழந்திருக்கக்கூடியவங்க, மறுமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்தில் தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி பெண் பார்க்கக்கூடிய விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இந்த நேரத்துல நல்ல வரனா நீங்க தேர்ந்தெடுக்கிறது நல்லது. கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் அவசரப்படக்கூடாது, பொறுமையாக தான் இருக்கணும். நிதானமாக நீங்கள் செயல்படணுங்க. பேச்சுலையும் அப்படிதான். முன் கோபங்கிறது வேண்டாம். என்னன்னே தெரியாது பேசிட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் அவசர அவசரமாக செய்யக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட வேலையை பொறுத்த வரைக்குமே முன்னாடியே கொஞ்சம் திட்டமிட பாருங்க. அது நல்ல மாற்றம் ஏற்படும். பயணங்கள் மேற்கொள்றீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. பஸ்லேயே போகிறீங்க, ஒரு டூ வீலர்லேயே போகிறீங்க, ஒரு ஆட்டோவிலே போகிறீங்கன்னா கூட கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இந்த வண்டி இல்லைன்னா இன்னொரு வண்டிக்கு போகலாங்கிற ஒரு எண்ணம் கொண்டு வர பாருங்க. எதுலையுமே அவசரப்பட வேண்டாம். பொறுமைங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இயல்பாகவே நீங்கள் பொறுமைசாலி தான். ஆனால் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் எதுவுமே முன்னாடியே நீங்கள் திட்டமிட்டு செயல்றது தான் நல்லதுங்க. தினமுமே ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் சிவபெருமான மனசில் நினச்சி மனசை அமைதிப்படுத்த பாருங்க. தியானம் பண்ணுங்க. நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த செயல்பாட்டால் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. புதுசாக எந்த முயற்சி செஞ்சாலும் கண்டிப்பாக அது சாதகமான பலன் தான். திட்டங்கள் செயல்படுத்தணும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதால கொஞ்சம் உங்களால் முடிவெடுக்க முடியாது. கொஞ்சம் மனக்குழப்பத்தில் தான் இருப்பீங்க. எடுத்தெடுப்புலேயே உங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்லலாம். அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். இந்த நேரத்தில் பொறுமை செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போங்க. முக்கியமாக குலதெய்வ பிரார்த்தனை இருந்தால் அதை நிறைவேற்ற பாருங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். குலதெய்வ அருள் இருந்துட்டா கௌரவமான வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக உண்டு. வாழ்வாதாரம் உயரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. தாய் தந்தை வகையில் இந்த நேரம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. குடும்ப பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வீடு, வாகனம், பதவி சம்பந்தப்பட்ட விஷயம் சகல ஐஸ்வர்யமும் உண்டு. அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம்.
இது வரைக்குமே வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். குடும்பம், குழந்தைகள் விஷயத்திலேயே நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விபரீத ராஜ யோகம், வாழ்க்கை துணை மூலமா இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம், ஒரு அந்யோன்யங்கிறது இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் வீடு சம்மந்தப்பட்ட முயற்சி சிறப்பாக இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க கூட சொந்த வீடு கட்டி குடியேறணும் அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சிருக்கக்கூடியவங்க எண்ணங்கள் செயல்படுத்தலாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வாகன மாற்றம், வாகன யோகம் இந்த நேரம் உண்டுங்க. அதே சமயம் உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும் இந்த நேரம். மூத்த சகோதர வகையில இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருள் வரவை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எந்த பாதிப்பும் இல்லைங்க, நல்ல மாற்றம் தான். கூடவே நவகிரக வழிபாடு இந்த நேரம் மகர ராசி அன்பர்கள் செஞ்சுக்கோங்க. இது சாதகமான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல கண்டிப்பா மனசுல நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. மனசு சந்தோஷமா வச்சிருக்க முயற்சி செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார வளம் சிறப்பாக தான் இருக்குது. அதுலயுமே இந்த தகவல் தொழில்நுட்பத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றகரமான நேரம். இடம், வீடு மாற்று மாதிரியான விஷயம் நடக்கும். இந்த நேரத்துல வேலை ரீதியா பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குடும்ப பிரச்சனைங்கிறது இந்த நேரத்துல அதிகமா இல்லை, எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்குது. கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எச்சரிக்கையா இந்த விஷயத்துல செயல்படணுங்க. எடுத்தம் கோத்தம் செய்யக்கூடாது. சேமிப்பு இந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியாதுங்க. கொஞ்சம் பண வருமானம் இருந்துட்டாலே ஏதாவது ஒரு வகையில செலவும் கொஞ்சம் இருக்கும். யாரையுமே அதிகமாக பகச்சுக்காதீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதுலேயும் வேலை ரீதியாகவும் சரி, வீட்லேயும் சரி, கொஞ்சம் பகை பாராட்டாமல் இருக்கிறதா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அமைப்பா மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எடுக்கிற காரியம் எல்லாமே எந்த சிரமம் இல்லாமல் நடத்தி தருவார். சந்திரனோட இடப்பெயர்ச்சி புதுசாக முதலீடு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, கூட்டு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. புதனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே தொழிலில் மாற்றம் உண்டாகும். குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகமாக தான் அந்த நேரம் இருக்கும். எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. அதே மாதிரி சுக்கிரனோட நிலை சுப நிகழ்வு ஏற்படக்கூடிய நேரம், சகோதர வகையில் சுப நிகழ்வு ஏற்படக்கூடிய நேரம் இந்த நேரம் ஏற்பட உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நினைச்ச இடத்துல சாப்பிட்டு வயிற்றுக்கு எடுத்துக்காதீங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆன்மீக பயணங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுக்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா நேர்மறை சிந்தனை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஆலய வழிபாட்டால நமக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அதனால தொடர்ந்து ஆலய வழிபாடு நீங்க செஞ்சுட்டு வரதும் நல்ல பலன்களை தரணும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம மெல்லுமே பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்கள நீங்கள் அனுசரித்து தான் போயாகணும். பிரச்சனையை வளர விடாதீங்க, கொஞ்சம் விட்டு பிடிங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அரசு வழி வேலையில கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். எந்த நேரத்துலையும் கவனக்குறைவு இல்லாமல் நீங்கள் இந்த நேரம் செயல்படுறது நல்லது. வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அதிகாரிகளுடைய ஆலோசனைப்படி செயல்பட பாருங்க. குடும்ப வாழ்க்கை இந்த நேரம் தொழில் வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தன குடும்ப ஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதால வருமானம் சிறப்பாக இருக்குது. நெருக்கடிங்கிறது இல்லை. தொழிலில் லாபம் உண்டாகும்.
புதனோட சஞ்சாரம் இருக்கிறதால நிறைய விஷயங்கள் நல்ல மாற்றம் தான். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. ஒப்பந்தம் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. உடல் நிலையில நீங்க கவனமா இருந்துக்கணும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தொந்தரவுங்கிறது கொஞ்சம் தொழில் வாழ்க்கையில இருக்குங்க. எதுலையுமே கவனமா செயல்படணும். உடல்நிலையில நீங்க கவனம் செலுத்தணும். சுமூகமா எந்த ஒரு விஷயமும் இந்த நேரம் முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எடுத்தெடுப்புலே கிடைக்காது. கொஞ்சம் போராடி தான் நீங்க பெற மாதிரி இருக்கும். ஆனா நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குழந்தைகள், குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.